சத்குருப்யோ நமஹ. பார்த்தாய பிரதிபோதிதாம் பகவதா நாராயணேன ஸ்வயம் வியாசேன கிரதிதாம் புராணமுனினா மத்யே மகாபாரதம் அத்வைதாமிருதவர்ஷிணீம் பகவதீம் அஷ்டாதசாத்யாயினீம் அம்ப த்வாம் அனுசந்ததாமி பகவத்கீதே பவத்வேஷிணீம். வசுதேவசுதம் தேவம் கம்சசானூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். பகவத்கீதை எனும் புனிதமான இந்த வச்சனங்களை கேட்பதற்கு கூட புண்ணியவான்களாக இருந்தால் மட்டும்தான் அதை கேட்க முடியும். பகவத்கீதையை கேட்கறதுக்கு கூட புண்ணியம் பண்ணிருக்கணும். அந்த பகவத்கீதையில சொல்லப்பட்டதுபடி நடந்துக்கணும்னு ஆசைப்படுறது இருக்க, அது அதை விட புண்ணியாத்மாக்களுக்கு கிடைக்கும். ஆசைப்பட்டதுபடி நடந்துக்கிறதுக்கு முயற்சி எடுக்கிறானே, அது அதையும் விட புண்ணியம் பண்ணினவாளுக்கு. அந்த முயற்சி எடுத்ததுல எத்தனையோ சதவீதம் நடந்துக்க முடியறது, அதுவும் பல பேருக்கு தான் அந்த பாக்கியம் கிடைக்கும். இருந்தாலும் நமக்கு என்ன பாக்கியம் இருக்கு அப்படிங்கிறது பகவானுக்கு தான் தெரியும். முயற்சி எடுக்கிறது தான் நம்மளுடைய கடமை. அப்படியாக மகாபாரதம் என்னும் இதிகாசம், மகாபாரதம் என்னும் இதிகாசம். அப்ப இதிகா ஆசை என்றால் என்ன அர்த்தம் என்றால், யாரோ ஒருவர் மனசில் உள்ள கற்பனையெல்லாம் எழுதினது அல்ல. இதி ஹ ஆச, இதி இப்படி, ஹ ஆச இருந்தார்கள் அல்லவா, இப்படி இருந்து வாழ்ந்தார்கள், இப்படி வாழ்ந்து காட்டினார்கள் அப்படி என்ற அர்த்தம். அப்படியாக ராமாயணமும் மகாபாரதமும் யாரோ எழுதிய ஒரு நாவலோ கட்டுரையோ அல்ல, வாழ்ந்து காட்டினார்கள். அதை மகர்ஷிகள் நமக்கு எழுதி கொடுத்தா, தொகுத்து கொடுத்தா, உபதேசங்கள் மூலமாக சொல்லி கொடுத்துருக்கா. அதுல மகாபாரதத்துல முக்கியமான ஒரு இடம் விஸ்வரூப தரிசனம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். அதற்கு முன்னதாக பகவத்கீதையினுடைய உபதேசங்கள். இது பகவதி கீதைன்னு ஏன் பேர் வந்தது அப்படின்னு கேட்டா, பகவானாக சொல்லப்பட்டது. பாக்கி உள்ள கிரந்தங்களுக்கெல்லாம் அந்தந்த சுவாமியினுடைய பேரை வச்சுட்டு வரும். ஸ்கந்த குரு கவச்சம், விஷ்ணு sahasranamam, ராம sahasranamam, ஸ்ரீராம அஷ்டோத்தரம் அப்படின்ட்டுலாம் ஒரு ஒரு பகவானுடைய பெயரை சொல்லி அதுக்கு அந்த ஸ்தோத்திரங்கள், இந்த கீதைகள் இப்படின்லாம் வரும். விஷ்ணு கீதை, சிவகீதை அப்படின்ட்டு. ஆனால் எல்லா பகவானுக்கும் அந்தராத்மா சமஸ்த ஜராச்சரங்களுக்கும் எல்லா பகவானுக்கும் எல்லா தேவ ரிஷி பித்ரு கணங்களுக்கும் மனுஷ கணங்களுக்கும் மிருக கணங்களுக்கும் ஸ்தாவர ஜங்கமங்களுடைய கணங்களுக்கும் கண்ணுக்கு தெரியாத கிருமிகீட்டங்கள் கணங்களுக்கும் அத்தனை ஜீவராசிகளுக்கும் அந்தர்கதமாக ஒரு ஆத்மா இருந்துட்டு இருக்காரு. 33 கோடி தேவதைகளுக்கும் உள்ளே ஒரு ஆத்மா இருந்துட்டு இருக்காரு. எப்படி நம்ம எல்லாருக்கும் ஒரே ஆகாசம்தான், யாருக்கும் ஆகாசம் துண்டு துண்டாக பிரிக்க முடியாது, ஆகாசத்தை வெட்ட முடியாது. பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய காத்தையும் யாராலையும் வெட்டி வெட்டி பங்கு பிரிக்க முடியாது. இது என்னுடைய காத்து, இது உன்னுடைய காற்று என்று காற்றையோ ஆகாசத்தையோ பங்கு பிரிக்க முடியாது. அது மாதிரி பங்கு பிரிக்க முடியாத ஒரு அந்தராத்மா இருக்கார் பரமாத்மா. அந்த அந்தராத்மா எனக்குள்ளேயும் உங்களுக்குள்ளேயும் தேவர்களுக்குள்ளேயும் பிதர்களுக்குள்ளேயும் ரிஷிகளுக்குள்ளேயும் முனிவர்களுக்குள்ளேயும் ஆடு மாடு கோழி என அனைத்து சராச்சரங்களுக்கு உள்ளேயும் ஒரு ஆத்மா இருந்துட்டு இருக்கார். அதுதான் பரமாத்மா. அந்த பரமாத்மாவுடைய மேலதான் நாமெல்லாம் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கோம். எப்படி ஆகாசத்துல நாம நடந்துட்டு இருக்கோமோ, பூமி மேல ஒரே பூமி, அகண்ட பூமி, அந்த அகண்ட பூமி மேல நாமெல்லாம் நடமாடிட்டு இருக்கிற மாதிரி அகண்ட ஆத்மா மேல எல்லா ஜீவர்களும் சமஸ்த ஜீவராசிகளும் ஜீவனம் பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம். அதனால அதுக்கு பகவத்கீதை அப்படின்னு பேர் வந்தது. அந்த பகவானே சாட்சாத்து எல்லா ஜீவராசிகளுக்கும் எல்லா 33 கோடி தேவதைகளுக்கும் அந்தராத்மாவாக இருக்கக்கூடிய ஒரு சைத்தன்ய ஆத்மாவை பத்தி விரிவாக்கமாக சொல்லக்கூடிய சாட்சாத் பகவானே தன் வாயால சொன்ன அந்த ஒரு உபதேசம் இருக்கே, அதுதான் பகவத்கீதை உபதேசம். பாக்கி உபதேசங்கள் எல்லாம் அந்தந்த குருமார்கள் அந்தந்த அவாவாளுக்கு இருக்கக்கூடிய பிடிச்ச குருக்கள் சொல்லப்பட்டது. ஆனால் இது மனுஷாளுடைய முகத்திலேயோ ரிஷிகள் முகத்திலேயோ அல்லாதக்கு சாட்சாத் பகவானே அவருடைய முகார விந்தங்கள் வாயினால சொல்லப்பட்டதுனாலதான் அதுக்கு பேரு பகவத்கீதை என்று பெயர். இந்த பகவத்கீதையை நித்தியமும் பிரதிதினமும் ஆத்துல வாசிச்சாலே நிறைய ஐஸ்வர்யங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதும் சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. பகவத்கீதையோட மகாத்மியத்தை பத்தி சொல்லும் பொழுது. அப்படியாக இந்த பகவத்கீதை எப்படி உருவானது, யுத்த ரங்கத்துல ஆரம்ப கட்டத்துல யுத்தத்துக்காக புறப்பட்டிருக்கா, யுத்த ரங்கத்துக்கு வந்திருக்கா. ரணரங்கத்துக்கு வந்த இடத்துல அர்ஜுனனுக்கு ஒரு சஞ்சலம் ஆறுது. எதிர்த்தாப்புல இருக்கிறவாள் சொந்த பந்தங்கள் இருக்காளே, அவளை எப்படி சம்ஹாரம் பண்றது, கொல்லறது பாவமாச்சே அப்படின்ட்டுலாம் யோசிக்கிறார். ஒரு பக்கம் கெட்டவாளை அழிக்கணும், நல்லவாளை காப்பாற்றணுங்கிறது என்னமோ நிஜம்தான். ஆனா இந்த இடத்துல தலைகீழா இருக்கு. கெட்டவா எதிரி பட்சத்துல இருக்கிறவாள் என் சொந்தக்காராளா போயிட்டாலே, என் குருநாதரா போயிட்டாரே அப்படின்ட்டுலாம் சஞ்சலப்படுறார். அந்த சந்தர்ப்பத்தில் தான் மகாவிஷ்ணு அவருக்கு உபதேசம் பண்றார். சாட்சாத் பரமாத்மாவே, கடமையை தவறப்படாதுப்பா, கடமைன்னு வந்தாச்சுன்னா எல்லாரும் சமானம்தான், பக்ஷபாதங்கள்லாம் ஏற்ற இறக்கங்கள்லாம் கூடாது. ரெண்டாவது, நீ சொல்லக்கூடிய ஜனங்கள்லாம் குருமார்கள் யார் யார் பட்டியல் போடுறையோ, சொந்தம் பந்தம் அண்ணா தம்பி இப்படின்ட்டு அவ எல்லாருமே கூட சொந்த பந்துக்கள்லாம் அதர்மத்துக்கு துணை போயின்னு இருக்கா. அதனால அதர்மத்திலேருந்து அதர்மத்தை ஒழிச்சு தர்மத்தை காப்பாற்ற வேண்டியது க்ஷத்ரியனுடைய தர்மம்னு தர்மசாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. ஒரு ஒரு ஜாதிக்கும் ஒரு ஒரு குலத்திற்கும் ஒரு கடமைகள் சொல்லப்பட்டிருக்கு. அந்தந்த கடமைகளை அவ செய்யும் பொழுது எல்லா ஜாதிகளுமே புனிதமானது. அந்தந்த ஜாதிகளுக்கு உட்பட்ட வழிபாடுகள், சடங்கு, சம்பிரதாயங்கள், கடமைகளை செய்யும் பொழுது அவர்கள் அத்தனை பேருமே புனிதமானவர்கள். ஆகையால் இந்த அதே சமயத்தில் அதை நீ தவறி விட்டேன்னா நீ புனிதமானவன் அல்ல அப்படிங்கிறது. அப்படியாக யுத்தத்தை நீ பண்ணணும். துஷ்ட நிகிரகம், சிஷ்ட ரக்ஷணம், இதுதான் க்ஷத்ரிய தர்மம். அதனால நீ யுத்தம் பண்ணணும் அப்படின்னு சொல்றார். ஆனாலும் அவர் குழப்பத்திலேருந்து வெளியில வரலை. அப்போ ஒரு ஒரு தத்துவங்களாக சொல்றார். அப்பா நீ யுத்தம் பண்ணலை அப்படின்னா உன்னை எல்லாரும் ஏளனமா பேசுவா, இளக்காரமா பேசுவா, உன்னுடைய புகழை கெடுத்துடுவா. அது மட்டுமல்லாதக்கு இந்த அதர்மிஷ்டா எதிரி பட்சத்தில் இருக்கக்கூடிய அதர்மிஷ்டர்கள் கை ஓங்கிடுத்து அப்படின்னா இவாள் ஒழுங்கான பிரஜா பரிபாலனம், மக்களை அரசாட்சி செய்ய முடியாது, ராஜ்ய பரிபாலனம் நியாயான மார்க்கேன பண்ண முடியாது, அந்நியாய மார்க்கத்துல பண்ணுவா. இதனால ஜனங்கள்லாம் தப்பு தண்டா பண்ண ஆரம்பிச்சிருவா. யதா ராஜா ததா பிரஜாகாங்கிற மாதிரி ராஜனே சரியில்லை அப்படின்னா பிரஜைகளும் கூட ஏனோ தானோண்டு வாழ ஆரம்பிச்சிருவா. இதனால தர்மம் கெட்டு போயிடும், நடத்தைகள் கெட்டு போயிடும், ஆச்சாரம் விசாரம் நன்னடத்தை எல்லாம் சீரழிஞ்சிரும். அதனால நீ யுத்தம் பண்ணணும் அப்படின்ட்டு சில காரணங்களை சொல்றார். சொல்லிட்டு அடுத்ததாக இங்க வரும்பொழுது ஸ்வதர்மம் அபிச்சாவேக்ஷ்ய விகம்பிதுமர்ஹசி தர்மா நக அவிகம்பிதுமர்ஹசி தர்மியாத்ய யுத்தாத் ஸ்ரேயோன்யத் க்ஷத்ரியஸ்ய ந வித்யதே. தர்ம யுத்தம், தர்மத்துக்காக யுத்தம் பண்றது, தர்மத்தில் சொல்லப்பட்ட யுத்தங்களை பண்றது. தர்ம யுத்தம் என்றால் எப்படி? சில உதாரணங்கள். சாயங்காலம் அஸ்தமனமான பிறகு யுத்தம் பண்ணக்கூடாது. கையில் ஆயுதம் இல்லாதவன்ட்ட போய் யுத்தம் பண்ணக்கூடாது. குழந்தைகள், பெண்கள், அலிகள், அதாவது ஆண் பெண் அல்லாத இருக்கக்கூடிய ஜீவர்கள், வயசானவர்கள், நான் யுத்தத்துக்கு வரலை சொல்லக்கூடியவர்கள், இப்படி இருக்கிற வாட்டெல்லாம் போய் யுத்தம் பண்ணக்கூடாது, கையில் ஆயுதம் இல்லாதவனை போய் அடிக்கக்கூடாது. இப்படி எல்லாம் தர்ம யுத்தங்கள்னு நிறைய இருக்கு. பின்னாடி போய் ஒருத்தரை போய் அடிக்கக்கூடாது, சமமான பலம் உள்ளவனை தான் அடிக்கணும். நம்மளை விட பலகீனமாக இருக்கிறவன்ட்ட போய், பலம் குறைஞ்சவன்ட்ட போய் யுத்தம் பண்ணக்கூடாது அப்படின்லாம் தர்ம யுத்தங்களுடைய நியமங்கள் இருக்கு. அதனால தர்ம யுத்தம் தான் உனக்கு சாஸ்திரத்துல சொல்லப்பட்டது. இதை தவிர்த்து பெரிய புனிதமான கர்மம் க்ஷத்ரியனுக்கு கிடையாது. க்ஷத்ரியஸ்ய ந வித்யதே எதிர்ச்சயா சோபபன்னம் ஸ்வர்கத்வாரமுபாவிரதம் சுகினः க்ஷத்ரியா பார்த்த லபந்தே யுத்தமீதிருஷம். நீ வந்து வேணும்ட்டே எனக்கு சொர்க்கம் கிடைக்கணும், யுத்தம் பண்ணா சொர்க்கம் உண்டா அப்படிங்கிறதுக்காக யாரையோ போய் வம்புக்கு இழுத்து சும்மா உட்காந்துருக்கிறவனை போய் கூட்டுன்னு வந்து அவன்கிட்ட போய் நீ யுத்தம் பண்ணினா தான் நரகம் கிடைக்கும். நீ அப்படி யாரையும் வம்புக்கு இழுத்து யுத்தம் பண்ணலை, அதர்மம் பண்ணிட்டு இருக்கா, உன்னை வஞ்சி உன்னை ஏமாத்திருக்கா, உன்னுடைய சொத்தை பூரா அதர்மமான வழியில அபகரிச்சிருக்கா. மட்டுமல்லாதைக்கு துராச்சாரங்கள் கெட்ட கெட்ட நடத்தைகளை அவ செஞ்சுட்டு இருக்கா. அதனால நீ வந்து உனக்கு யுத்தம் தானாகவே வந்து அமைஞ்சிருக்கு. இந்த தானாகவே வந்து அமைஞ்சதுனால நீ அந்த யுத்தத்தை விடக்கூடாது. சொர்க்கத்துக்கு வழி கிடைக்கக்கூடியதை சுலபமாக நீ எழுந்துடக்கூடாது. சுகினா க்ஷத்ரியா பார்த்த லபந்தே யுத்தமீதிருஷம். க்ஷத்ரியாளுக்கு இதெல்லாம் ஒரு குடுப்பினைப்பா, அவ்வளவு சீக்கிரத்துல யுத்தங்கள்லாம் அமையாது. ஏன்னா தானாகவே யாரையும் போய் யுத்தத்துக்குன்னு கூப்பிடக்கூடாது. எப்படி நம்ம பாரத தேசம் இருக்கோ அந்த மாதிரி நம்ம பாரத தேசம் இன்னைக்கு வரைக்கும் அப்படி இருக்கிறது காரணம் என்ன? அந்த மகான்கள், மகாபாரதத்துல சொன்ன மகான்கள், ரிஷிகள், முனிவர்கள் நம்ம பூமியில இன்னும் வாழ்ந்துட்டு இருக்கிறதுனாலதான். நாமெல்லாம் ஒண்ணும் பண்ணல, அவ பண்ணிருக்கிற பாக்கியம் அவ பண்ணி வாழ்ந்துட்டு இருக்கிறதுனாலதான் இன்னைக்கு வரைக்கும் எந்த நாட்டின் மேலேயும் எந்த தேசத்தின் மேலேயும் நாமல் யுத்தத்துக்காக புறப்பட்டது கிடையாது. அத்தனை தேசத்துல உள்ளவாளும் நம்ம தேசத்து மேல யுத்தத்துக்கு வந்திருக்கா. ஆனா நாமளாக போய் எந்த தேசத்தையும் அபகரிக்கிறதுக்காகவோ ஹிம்சை பண்றதுக்காகவோ கொள்ளையடிக்கிறதுக்காகவோ நாம போனது கிடையாது. அப்படி நாம தர்ம யுத்தத்தின் தர்மமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய புனித பூமி பாரத பூமி. அத சேத்வமிமம் தர்மியம் சங்கிராமம் ந கரிஷ்யசி ததஸ்வதர்மம் கீர்த்திஞ்ச ஹித்வா பாபமவாப்ஸ்யசி. இமம் தர்மியம் சங்கிராமம் ந கரிஷ்யசி, இந்த யுத்தத்தை நீ பண்ணலை, உன்னுடைய பேரும் கெட்டுடும் தர்மமும் கெட்டுவிடும். அகீர்த்திஞ்சாபி பூதானி கதயிஷ்யந்தி தே வியயாம் சம்பாவிதஸ்ய சாகீர்த்தி மரணாதிரிச்யதே. ஒரு மனுஷனுக்கு ஒரு கெட்ட பேர், மானஸ்தனுக்கு கெட்ட பேர் வந்துருத்து அப்படின்னு சொன்னா அது மரணத்தை விட கொடியதாக இருக்கும். மானஸ்தனுக்கு கெட்ட பெயருங்கிறது மரணத்தை விடிய கொடிய வலியை தரும். ஆகையால் உனக்கு இது சரியல்ல, பண்ணாத இப்படி. அவாச்சியவாதாம்ச்ச பகூன் வதிஷ்யந்தி தவாஹிதாஹ நிந்தந்தஸ்தவ சாமர்த்தியம் ததோ துக்கதரன்னு கிம். உனக்கு பிடிக்காதவாள்லாம் இதான் சாக்குன்ற சந்தர்ப்பம் காத்துன்னு இருப்பா. அவாச்சிய வாதாம்ச்ச பேசக்கூடாத பேச்சுக்களை எல்லாம், அவாச்சிய வாதாம்ச்ச பேசக்கூடாத பேச்சுக்கள் எல்லாம், பகூன் வதிஷ்யந்தி தவாஹிதாக உனக்கு ஹிதத்தை நல்லதை விரும்பாத சில கூட்டங்கள் இருப்பா. அவெல்லாம் இதான் சாக்குண்டு இல்லாத பொல்லாதெல்லாம் பேசிடுவா, ஏராளமா பேசிடுவா, ஒன்னா ரெண்டா. பகு வதிஷ்யந்தி தவாஹிதா நிந்தந்தஸ்தவ சாமர்த்தியம், உன்னுடைய சாமர்த்தியத்தெல்லாம் நிந்திச்சுட்டு இருப்பான். ஆமா ஆமா, யுத்தத்துல ஓடி போன பேடி தானே, அவனுக்கு தன் சொந்தக்காராதான் முக்கியம், தர்மத்தை நிலைநாட்டணுங்கிறதெல்லாம் முக்கியம் இல்லை, ரொம்ப சுயநலம் பிடிச்சவன், சுவார்த்தி, பிறரை பத்தி கவலைப்பட மாட்டான் அப்படின்னு உன்னை நிந்திச்சுட்டே இருப்பா. ததோ துக்கதரம் கிம், இப்படி அவப்பெயரை வாங்கிண்டு அதை விட வேற என்ன துக்கம்பா லோகத்துல இருக்கு அப்படிங்கிறார். ஹதோ வா பிராப்ஸ்யசி ஸ்வர்க்கம் ஜித்வா வா போக்ஷ்யசே மஹீம் தஸ்மாதுத்திஷ்ட கௌந்தேய யுத்தாய கிருத நிச்சய. அப்பா, இந்த யுத்தத்துல ஹதோவா நீ கொல்லப்பட்டால், யுத்தத்தில் ஒருவன் நேருக்கு நேர் மோதி தர்மமான யுத்தம், தர்மசாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்ட விதத்தில் யுத்தம் பண்ணி அவன் மரணத்தை அடைந்தால் அவனுக்கு நேரடியாக சொர்க்கலோகம் கிடைக்கும், சுகமான லோகம் கிடைக்கும். அப்படி நீ சாகலை அப்படின்னு சொல்லிட்டா, நீ ஜெயிச்சுட்ட அப்படின்னா உனக்கு இந்த பூலோகம் கிடைச்சிரும், நீ சிம்ஹாசனத்துல உட்காந்துக்கு ராஜ்யபாரம் பண்ணலாம். ஜித்வாவா போக்ஷ்யசே மஹீம் தஸ்மாதுத்திஷ்டகோ, ஒண்ணு இது அல்லது இது, போனாலும் லாபந்தான், கிடைச்சாலும் லாபந்தான். தஸ்மாதுத்திஷ்ட கௌந்தேய, ஆகையால் குந்தியின் புத்திரனான கௌந்தேயனே அர்ஜுனனே, யுத்தாய கிருத நிச்சய, யுத்தம் பண்றதுக்கு நிச்சயம் பண்ணி தீர்மானம் பண்ணி ஏந்திருந்திருப்பா, உட்காந்துக்காதே அப்படிங்கிறார். சுக துக்கே சமே கிருத்வா லாபா லாபோ ஜயா ஜயோ ததோ யுத்தாய யுஜ்யஸ்வ நைனம் பாபமவாப்ஸ்யசி. சுகதுக்கே சமே கிருத்வா, சுகத்தையும் துக்கத்தையும் ஒரே மாதிரி சமமா வச்சுக்கோப்பா மனச. துக்கம் வந்தவுடனே ரொம்ப அழறது, சுகம் வந்தவுடனே ஓஹோன்னு ஆர்ப்பரிக்கிறது, ரொம்ப கொந்தளிக்கிறது, அதுவும் வேண்டாம். சுகம் துக்கம் ரெண்டையும் சமமா பார்த்துண்டு லாபா லாபௌ ஜயா ஜயௌ, வெற்றியிலையும் தோல்வியிலையும் ஏதாவது கிடைக்க வேண்டிய வஸ்து கிடைக்கிறதுலையும் கிடைக்காம இருக்கிறதுலையும் எல்லாத்துலயும் மனசை சமமா வச்சுண்டு லாபாலாபௌ ஜெயாஜயோ எல்லா மனசை ஒரு சமாதானத்துக்கு கொண்டு வா. மனசை சமதட்டா வச்சுண்டு ததோ யுத்தாய யுஜ்யஸ்வ, யுத்தத்துக்காக நீ யுத்தத்தில் சேர்ந்து கொள், யுத்தத்தை ஆரம்பி. நைவம் பாபம் வாப்ஸ்யசி, இதனால நீ பாவத்தை ஒன்றும் அடைய போறது கிடையாது. ஏஷா தே பிகிதா சாங்கியே புத்திர்யோகே த்விமாம் ஸ்ருணு புத்தியாயுக்தோ மயா பார்த்த கர்மபந்தம் பிரஹாஸ்யசி.
ஏஷா தே அபிஹிதா சாங்கியே, இதுதான்ப்பா சாங்கிய யோகங்கிற பெயர் எதுக்காக வந்தது? இந்த யோகத்துல சாங்கியை பத்தி சொல்லியிருக்கு, பிரபஞ்சத்தினுடைய விஷயங்களை பத்தி சங்கியா யோகம் என்ன என்னன்னு வரிசையாக சொல்றார். ஏஷா தே அபிஹிதா சாங்கியே புத்தியோ புத்திர் யோகே திமாம் ஸ்ருணு. புத்தியை எப்படி ஒருநிலைப்படுத்துவது, மனசை சமாதானமாக சமமமாக வச்சுக்கிறது எப்படி, மனசு ஒரு நாளைக்கு சந்தோஷப்படுறது, ஒரு நாளைக்கு துக்கப்படுறது, ஒரு நாளைக்கு ரொம்ப உற்சாகமாக இருக்கு, இப்படிலாம் இல்லாமல் மனசை சமதட்டமாக எப்படி வச்சுக்கிறது அப்படிங்கிறது தான் யோகம்ங்கிறது. புத்தியா யுக்தோ யயா பார்த்த, புத்தி மதிய இழந்துடாதப்பா, புத்திய உன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கோ. புத்தியா யுக்தா, புத்தியை உன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கோ. மனசு சொல்ற மாதிரிலாம் நீ யோசிக்காத, மனசு பேசுற மாதிரிலாம் பேசாதே, இன்னதுதான் பேசணும் இன்னதுதான் செய்யணுங்கிற ஒரு தீர்மானத்துக்கு வந்துண்டு நீ ஆலோசிக்கணும். கர்மபந்தம் பிரஹாஸ்யசி, கர்மபந்தத்தை பிரஹாஸ்யசி, கர்மபந்தத்திலிருந்து நீ வெளியில வரலாம். நேஹாபிக்ரமணாசோஸ்தி பிரத்யவாயோ ந வித்யதே ஸ்வல்பமப்யஸ்ய தர்மஸ்ய திராயதே மகதோ பயாத். ந இஹ அபிக்ரமண ஆசோஸ்தி, அபிக்ரமண ஆசஹ அஸ்தி. இந்த இடத்துல பிரத்யவாயோ ந வித்யதே ஸ்வல்பமப்யஸ்ய தர்மஸ்ய திராயதோ மகத திராயதே மகதோ பயாத். இந்த புத்தி மனசை வந்து சமாதானமாக வச்சுக்கணும். அப்படி இந்த விஷயங்கள்லாம் உனக்கு சாங்கியர் புத்தி யோகே துமாம் ஸ்ருணு, இதெல்லாம் உனக்கு ஞான யோகமாக நான் சொல்லியிருக்கேன். ஞான யோகத்தில் சொல்லப்பட்டிருக்கு. சுகத்திலேருந்து வெளியில வரணும், துக்கத்திலேருந்து வெளியில வரணும், லாபத்திலேருந்து வெளியில வரணும், லாபம் கிடைக்கிறது கிடைக்காம போறது, மனசுக்கு வலி மனசுக்கு வலி இருக்காம இருக்கிறது, சந்தோஷம் துக்கம் எல்லாத்துலயும் மனசை சமாதானமா வச்சுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப ஞானிகளுக்கு தான் முடியும், சம்சாரிகளுக்கு முடியாது. ஆனாலும் அது ஞானிகளுக்கு சொல்லப்பட்ட விஷயம். அந்த அப்பேற்பட்ட ஞான யோகத்தை உனக்கு நான் சொல்லியிருக்கேன். இனிமேல் கர்மயோகமாக கேளு. நீ சம்சாரி ஆகையால் உன்னை வந்து நான் உடனே லாபத்திலையும் அலாபத்திலையும் நஷ்டத்திலையும் துக்கத்திலையும் சந்தோஷத்திலையும் ஒரே மாதிரி மனசை வச்சுக்கோன்னு சொன்னா அது ஞான மார்க்கத்தில் உள்ள சன்னியாசிகளுக்கு முடியும், சம்சாரிகளுக்கு பாவம் முடியாது. அதனால உனக்கு கர்மயோகம் பத்தி நான் சொல்றேன்ப்பா. கர்மயோகத்தை பத்தி உனக்கு சொல்லறேன். புத்திர் யோகே திமாம் ஸ்ருணு புத்தியா யுக்தோ யயா பார்த்த கர்மபந்தம் விஹாஸ்யசி. இந்த கர்மயோகத்துல ஆரம்பம், அதாவது விதை அழிவது என்பது இல்லை, நேரெதிரான விளைவும் இல்லை. இந்த கர்மயோகத்துல வந்து ஒரு விசேஷம் என்ன அப்படின்னு கேட்டா, ஆபத்தான ஒரு பிரச்சனையும் கிடையாது, ஒரு காரியத்தை நீ செஞ்சுட்ட அப்படின்னு சொன்னா அதுக்குண்டான நல்ல கர்மாக்கள் கண்டிப்பாக என்னைக்காவது பலனை கொடுக்கும், அது அழியாது. ஒரு விதையை போட்ட மாதிரி இன்னைக்கு ஒரு 1000 காயத்ரி பண்ணினோம், 4 விஷ்ணு sahasranamத்தை சொன்னோம், இல்லை 4 கோவிலுக்கு போய் 4 நமஸ்காரம் பண்ணினோம் அப்படின்னு சொன்னா அது ஒரு விதையை விதைச்ச மாதிரி. அது என்னைக்கும் வீணாகவே போகாது. அது எந்த ஜென்மமானாலும் எத்தனை வருஷமானாலும் அதுக்கப்புறம் அது அந்த 4 நமஸ்காரத்துக்கு உண்டான பலனை நமக்கு கொடுத்தே கொடுக்கும். ஆகையால் இந்த கர்மயோகம் சொல்லக்கூடிய இந்த விதை என்னைக்குமே அழியாது. அதே மாதிரி கெட்ட விளைவுகளும் வராது. அவனவன் தர்மத்தில் சொல்லப்பட்ட அவனவன் குலத்துக்கு சொல்லப்பட்ட கடமைகளை செய்யறதுனால ஒரு தப்பு தப்பான முடிவுகளோ தப்பான விளைவுகளோ கூட கிடையாது. ஏனென்றால் ரிஷிகளும் முனிகளும் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிற தர்மமே நல்லதை மட்டுமே கிடைக்கக்கூடிய தர்மங்களை தான் அவ சொல்லியிருக்கா, கெட்ட தர்மத்தை சொல்லலை. நம்ம மனசுதான் அப்படி போறதே தவிர்த்து சாஸ்திரங்கள்ல அப்படி கெட்ட கர்மாக்களை பண்றதுக்கு அதுல அவகாசமே இல்லை. அப்படியாக ஒரு சின்ன கர்மாக்கள் செஞ்சா கூட அதுக்கு பலன் கண்டிப்பாக உண்டு. தர்மத்தை ஸ்வல்பமப்யஸ்ய தர்மஸ்ய திராகதே மகதோ பயாது. நீ கொஞ்சம் தர்மம் செஞ்சா கூட அந்த தர்மம் விதை செடியாகி செடி விருட்சமாகி விருட்சம் மேற்கொண்டு பழங்களை கொடுத்து அது உனக்கு தெரியாமலே வளர்ந்துட்டே போகும் அதோடைய புண்ணிய பலன்கள். அதனால திராயத்தே மகதோ பயாது, பெரிய பயங்கள்ல இருந்து கூட உன்னை காப்பாத்திரும். எப்படி ஒரு சின்ன விதை, ஒரே ஒரு சின்ன விதையை பூமியில விதைச்சு விட்டோம்னா ஆயிரக்கணக்கான பழங்கள் கிடைக்கும், அதுல இருந்து ஆயிரக்கணக்கான இலைகள் கிடைக்கும், ஆயிரக்கணக்கான மரக்கட்டைகள் கிடைக்கும், நிழல் நமக்கு ஏராளமாக கிடைக்கும், அது மூலமாக பிராணவாயு நிறைய கிடைக்கும். அப்படி ஒரே ஒரு விதையை விதைச்சா எப்படி ஏகப்பட்ட பலன்கள் கிடைக்குமோ அதே மாதிரி ஸ்வல்பம் அப்யஸ்ய திராகஸ்ய, கொஞ்சோண்டு தர்மம் பண்ணினா கூட அது வீணாகாது. திராகத்தே மகதோ பயாத், ஒரு பெரிய கஷ்டம் வரும்போது இது உன்னை காப்பாத்தும் அப்படிங்கிறார். பிறப்பு இறப்பு என்ற பயத்திலிருந்து கூட, ஜனனம் மரணம்ங்கிற பயத்திலிருந்து கூட உன்னை காப்பாத்திரும்பா, அதுக்கு அவ்வளவு பெரிய பலன் உண்டு. விவசாயாத்மிகா புத்தி ஏகேஹ குருநந்தனா பகுஷாகா ஹ்யனந்தாஷ்ச புத்தயோ அவ்யவசாயினாம். இந்த கர்மயோகத்துல ஒரே ஒரு தீர்மான புத்தி ஒண்ணு இருக்கு. ஆனா ஒரு விஷயத்திலையும் நிச்சய புத்தியே இல்லாமல் விவேகமே இல்லாமல் அது கிடைக்குமா இது கிடைக்குமா அது வேணுமே இது வேணுமேன்ட்டு நம்ம ரொம்ப எப்ப பார்த்தாலும் அது இது இதுன்னு ஆலோசிச்சுட்டு இருந்தா அந்த மனுஷாளுக்கு இந்த கர்மயோகம் கூட சஞ்சலம் இல்லாமல் பண்ண முடியாது. எதையாவது ஒரு மனசுல ஆசையை வச்சுக்கிறது, இது முடிஞ்சாச்சா திருப்பி அது, அது முடிஞ்சாச்சா திருப்பி அது, அது இது அது இதுன்ட்டு ஏகப்பட்ட சிந்தனைகள் இருக்கிறதுனால விவசாயாத்மிகா புத்தி ஏகேஹ குருநந்தன.
இப்படி சஞ்சலமாக இருக்கக்கூடிய புத்திய முதல்ல ஒரு இடத்துக்கு நீ கொண்டு வா. பகுஷாகா ஹ்யனந்தாஷ்ச புத்தயா அவ்யயசாயினா. பகுஷாக்காக, இந்த புத்தி இருக்கே ஏராளமான கிளைய உள்ளது. இங்க உட்கார்ந்துட்டு 10,000 ஊருக்கு போயிட்டு வரும் இந்த புத்தி. இந்த ஒரே இடத்துல உட்கார்ந்துட்டு 55 பேரை பத்தி 55 விஷயத்தை பத்தி யோசிக்கும். என்னைக்கோ நடந்த விஷயம், என்னைக்கோ நடந்துருமோங்கிற விஷயம், 10 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள விஷயம், 50 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள விஷயத்தெல்லாம் மனசு ரொம்ப சஞ்சலமாக யோசிச்சுட்டு இருக்கும். பகுஷாக்கா ஏராளமான கிளைகள். அனந்தாஷ்ச புத்தையோ அவ்யவசாயினாம். புத்தி ஸ்திரமா இருக்காது. யாருக்கு? இந்த யோகங்கள் பண்ணி புத்தியை யார் ஸ்திமிதமாக பழக்கப்படுத்திக்கலையோ அப்படி பழக்கப்படுத்தாதவாளுடைய புத்தி எப்ப பார்த்தாலும் சஞ்சலமாக ஓடிக்கொண்டே இருக்கும். ஏதாவது ஒரு விஷயத்தை பத்தி யோசிச்சுட்டு இருக்கும். காமாத்மானஹ ஸ்வர்கபராக ஜன்ம கர்ம பலப்பிரதாம் கிரியா விசேஷ பகுளாம் போகைஸ்வர்ய கதிம் பிரதி. கர்ம அர்ஜுனா, போகங்கள்ல எப்ப பார்த்தாலும் சந்தோஷம், இதை செஞ்சா சந்தோஷம் கிடைக்கும், இதை வாங்கினா சந்தோஷம் கிடைக்கும், இங்க போனா சந்தோஷம் கிடைக்கும், இன்னதை தின்னா சந்தோஷம் கிடைக்கும், இன்னதை பார்த்தால் சந்தோஷம் கிடைக்கும், இன்னதை கேட்டால் சந்தோஷம் கிடைக்கும் இப்படின்ட்டு புத்தி எப்ப பார்த்தாலும் கர்மத்திலேயே முங்கி கிடக்கும். அப்படிப்பட்ட அந்த கர்மாக்கள்னாலேயே மனசும் வாச்சும் வாக்கு எல்லாமே கூட ஒரு நிலை இல்லாமல் சஞ்சாரமாக இருக்கும். போகைஸ்வர்ய பிரசக்தானாம். ஒரு நிமிஷம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. மேற்கண்ட பதிவினுடைய தொடர்ச்சி. ஸ்வல்பமப்யஸ்ய தர்மஸ்ய திராயத்தே மகதோ பயாத் என்று ஒரு அற்புதமான ஒரு விஷயம். நம்மளால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தர்மங்களை சின்ன சின்ன அளவுக்கு நமக்கு சக்திக்கு அனுசாரமாக செஞ்சுட்டே இருக்கணும். செஞ்சா பெருசா தான் செய்யணும், சின்னதா செஞ்சா பலன் கிடையாது அப்படிலாம் யோசிக்க கூடாது. எப்படி செஞ்சாலும் அதுக்கு நம்மளோட மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம நம்ம சக்தி, நம்மளுடைய எவ்வளவு பண வசதி இருக்கோ.